ஒரு ஆள் தான் ஆள் சங்குன்னு வரா.
கவட்டையிலையும் பாய்வேன், கவட்டை உள்ள வர வச்சிருக்கேன் பாரு.
ஐயா யாருங்க?
நீ யார் ஐயா?
நான் ஒரு வேடுவர்.
நீர் வேணும்னா அப்ப நான் யாரு?
நீங்களே கேளுங்க யார் வேடுவர்னு.
யார் வேடுவர்? நீங்க வச்சா சட்டமாயிருமா?
நான் வச்சதான வேணாம்.
நான் வச்சேன், புரியுதுங்களா?
யார் சொன்னா?
இங்க வேடுவர் நானு.
யார் எப்படி இருக்கியா? வேடுவர் நான் தாயா?
நீர் வேடுவர் அப்ப நான் யாரு இருக்கிறேன்? நானும் வேடுவர் சார்ந்தவங்க.
எந்த ஊரியா நீங்க?
நாங்க இங்கதான்.
என்ன ஊரு?
வேலிமலை அடிவாரத்துல சிற்றூர்.
என்ன என்ன என்னது?
குறிஞ்சி நீளம்.
வேலி மலைச்சாறு. ஊர் என்ன ஊரு?
ஆமா, சிற்றூர்.
நான் கேக்குறேன், ஊரை விட்டு கேக்குறீங்கல்ல, ஒரு ஆளு ஊர் மாறி ஊர் போய் குடி இருந்தா என்னையா பேரு?
ஆமா,
பந்தோட்டின்னு பாரு.
அதான் உண்மை. ஊரு விட்டு ஊர் மாறி வந்து குடி போனான்னா பேர் வந்தோட்டி.
ஆமா,
ஏட்டா நீனே வந்தோட்டி போயா?
நான் வந்துட்டு போய் இவர் பெரிய செம்மிதார் பையன் என்ன பேச வந்தார்?
சிமிந்தாரா? நாட்டுக்கு பெரியார கப்பேன் சாதாரண இல்ல.
என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
ஆமா,
இங்க எதுக்கு வந்திருக்க அவ்வளவு பெரிய ஆளு?
எல்லாம் காரணம் மாட்டா.
என்ன ஆளு? காட்டுக்குள்ள எதுக்கு அவனுக்கு இந்த சோழி? இங்க எதுக்கு வந்த?
நான் கேக்குறேன், ஒரு ஒரு அம்மா காட்டுல இருந்தா, நாட்டுல இருந்தா, வீட்டுல இருந்தா இருக்கா இல்லையா?
என்ன காட்டம்மா, நாட்டமா, வீட்டம்மா இருக்கு.
ஏன் இன்னுமா அதை நினைக்கிறீங்க?
வாங்க தம்பி, அப்படிதான். சரி, நல்லா பேருங்க பேரு.
எதுக்கு வந்தீர் காட்டுக்குள்ள? அத முத கூறும்.
நான் எதுக்கு வந்துன்றத என்னத பார்த்தியா?
எதுக்கு என்ன வந்தது?
அதான் அது அழகான மான்.
எது மான?
மான் அல்ல மான் தான்.
மான் இங்க இருக்குன்னு யார் சொல்றது?
நான் தான் சொல்றேன்,
இங்கெல்லாம் கிடையாது. வந்தவங்க வந்து ஓடியே போயிடும்.
இதை மான் இருக்கு
மான் இல்ல.
இருக்கியா?
பார்த்தா பெரிய இடத்துக்குள்ள மாதிரி இருக்கீங்க. நீங்க ஈண்டா நூறு மானம் உங்க மடியில வந்து விழுங்க.
ஆமா ஆமா ஆமா.
உமக்கு எதுக்கு இந்த காட்டுக்குள்ள வெட்டி வேலை?
பாருங்க, எல்லாம் ஒரு ஒரு பொருள் பிடிக்கணும்னா ஒரு மனசு வேணும்.
அப்படியா?
ஆமா.
சரி, மானத்தில் வந்திருக்கீங்கல்ல, மான ஆசைப்பட்டு பிடிக்க வந்தீங்களா இல்ல சும்மா பொழுது பொழுது பிடிக்க வந்தீங்களா?
ம். ஆ, மானை கைப்பிடிக்க வந்திருக்கேன்.
கை பிடிக்க.
ஆ ஆ.
மானோட கொம்புக்கு ஆசைப்பட்டு வந்தீங்களா? மானோட தோலுக்கு ஆசைப்பட்டு வந்தீங்களா? மானோட கறிக்கு ஆசைப்பட்டு வந்தீங்களா?
சில பேருக்கு அப்படி இல்ல, அற்பாசம் உண்டு.
நல்லா கேட்டு.
நம்ம அப்படி இல்ல, பிடிச்சா பிடிச்சதான்.
பிடிக்கணும்.
ஆமா.
அப்போ நீங்க எங்க இடத்துக்கு மானம் கட்டு வந்திருக்கீங்க.
ஏய், மானை கேட்டு சொல்லியா? என்ன ஒரு வாரத்தை வெல்லு, ஒரு வாரத்தை கொல்லும்னா.
மானம் கேட்டு. ஓ, அப்ப மானம் கட்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, பாத்தியா?
மானை பாத்தீங்களா? நெசமா தானா?
உண்மையாவே.
சரி, மானெல்லாம் பிடிங்க, பிடிக்கா போறது உங்க சௌரியம்.
ஆ, நான் போய் சொல்லல.
காட்டுக்குள்ள திருறது இதெல்லாம் சொல்ல முடியாது. ஆ
மானு உள்ள போல இந்த இருக்காங்கல்ல, கொஞ்சம் பெத்த தாய்கள்லாம் கேளு.
ஏத்தா, நீங்க நாலு பேரும் மான் உள்ள பாத்தீங்களா? தலையை கவுந்துருச்சுங்க, முடிஞ்சுச்சு.
நாங்க என்னத்த கண்டோம்?
ஏத்தா உண்மை சொல்லு.
அது அம்மானத்தை கண்டோன்றீங்க.
ஆமா, கேள்றாங்க. போயிட்டாலியா? போய்
யாரு என்னது மானு போசாக்க கவட்டியை போட்டு எரிஞ்சு வரையும் போய் சொல்லிட்டா அப்படியே காலம் கப்ப யாரு ஒரு பையா யாரு மானு மானு பத்தாதையா?
போய் சொல்லு. பொய்யா சொல்லுவாண்டா? ஏடா பத்தினி தாய் பிள்ளைங்கள பொய் சொல்லுமாடா? வாயா
வேடுவரே, அவன் சும்மா வச்சிருப்பேன் கையில குறி வந்து அடிக்க தெரியாது.
வாயா, மழையா பாரியா மழையா.
என்ன எங்க வெள்ளிமலை?
அதான் வெள்ளிமலை. அந்த பாருங்க,
வெறும் கட்டடமா இருக்கு வெள்ளிமலைன்ற முட்டை தெரிச்சு போயிற மலையில போமையா முடிக்கிட்டு
மழை இல்லையா? எந்த மலை வளர்ந்து மதன மழையை பாடுறாப்பா.
ஆ ஆஹா, எவ்வளவு பெரிய மலை!
ஏ பிடிக்கார அடி பாரியா?
ஏய், அது என்ன ஏடிஎம் பேங்க் லூசு? A T M State Bank India.
ATM
எப்ப அடே திரும்பி திரும்பி பாடுறான். தெரியல உனக்கு குருசாமி உனக்கு பாரு.
அவனுக்கு சும்மாவே கண்ணு தெரியாது.
அந்த முண்டைக்கு பட்ட பகலே கண்ணி தெரியாது. எப்ப போய்
பாடுறா மழை உனக்கு தெரியல.
தெரியல தெரியல.
எவன் மாமியார வச்சிருக்கான கண்ணே தெரியாதா?
வேணா மாமியார் கொண்டுட்டேன். அப்புறம் என்ன?
அப்புறம் எப்படி சொல்லியா?
வேடுவரே
ஓ மாமியாரே எப்பயே செத்து போச்சு, இன்னும் ஏன்டா சொல்ற?
உண்மை சொல்லு, மாமியார விட்டது யாரா?
சரி அதான் போய் சேர்ந்துருச்சுங்க.
எப்படி யார் விட்டா?
என்னங்க என் மாமியார் நானா கொல்ல.
ஏய், கூலிச்ச மாமியார் வந்து எழுபது வருஷம் ஆச்சு.
எப்படி விட்டா சொல்லியா? வாடா இருக்கு போல. உன் மாமியார விட்டது யாரா?
சரி நான் கேட்கிறேன், என் மாமியார் இயற்கை எழுதி விட்டுச்சுங்க.
எப்படி எப்படி
அது பாம்பு கடிச்சு இறந்து வச்சு.
வேடுவரே, மாமியா கொண்டது வேந்தேன்.
என்ன?
இந்த மாமியா நல்ல உங்களை பஞ்சவர்ணம் ஆள் அழகா இருக்கும். கொண்டது வேந்தேன்.
அப்படி பேசாதப்பா, பஞ்சவர்ணம் கூட
ஒரு ரெண்டு மலை குறையப்பட்டிருக்கா கொண்டுட்டேன்.
இல்லைங்க.
எப்படி இருந்துச்சு?
மாமியா இறந்து வச்சு பாம்பு கடிச்சு
எப்படி எங்கடே அடிச்சு?
நான் தான் காப்பாத்தினேன், செத்து போயிருச்சு.
எப்படி எப்படி கேட்பறேன்?
மாமியால மாந்தோப்புக்கு
டேய், இங்க திரும்பி சொல்ற கேட போல. மாமியா கொண்டுட்டு ஏண்டா
மாமியா மாந்தோப்புக்கு போறப்ப மாமியா
நான் கேக்குறேன், உன் மாமங்க இருக்க இருக்க இல்லை, ஏற்கனவே மாமியார் விட்டு போன?
மாமனார் இறந்து ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
அப்படியா?
ஆமா, மாந்தோப்புக்கு என் மாமியா கூப்பிடுச்சு, மரு மருமகன் பூ பிச்சுமா இருக்கு,
சரி சொல்லு. உன்னைய நான் கேட்கிறேன், வீட்டுல விட்டு ஏன் கைக்கு போனையா?
பூ பிச்சுமா இருக்கு மாமரம், மருந்து அடிக்கலாமான்னு பார்த்து சொல்லுங்கடுச்சு.
சரி. ஓஹோ.
அண்ணாந்து பாக்குற நேரம் என் மாமியாருக்கு ஒரு கிரகம் பிடிச்ச நல்ல பாம்பு அவக்கண்டு உருவி தோல்ல விழுந்துருச்சு.
அண்ணா இந்த வகை கலந்து வைக்க வலிக்கிறாரா
அதான் பாம்பு தோல் பட்டு வந்துருச்சுங்க மாமியா மேல.
மாமியா மேல கண்டாடா.
மருமகனே பாம்புன்னுச்சு.
சரி.
அத்தை அசையாதீங்க, அசத்தா கடிச்சு குடும்பத்தாட்டு நான் மாமியாரை காப்பாத்த போராடுனேன்.
ஆ
பாம்பு வாழை பிடிச்சி ஒரே சுண்டா சுண்ட பாம்புக்கு சுண்டுற வேகத்துல வழி தாங்காம என் மாமியார காதுகிட்ட கொத்தி பிடிச்சு.
ஆ அடா பாவமே.
அப்பத்தான் என் மாமியாரை காப்பாத்த நான் போராடுனேன்.
ஆ
போன வாரத்துக்கு முந்தின வாரம் என் சித்தப்பா மேல கடலை காட்டுல கடலை செடி கொடுக்குறப்ப சுரட்ட பாம்பு கடிச்சு பிடிச்சு. அந்த விஷம் மேலாம ஏறாம இருக்க என் சித்தப்பா அண்ணாப்பட்டிக்காரர் அவுத்து இருக்க கட்டினாரு.
சரி. ஆ
எதுக்கு சித்தப்பா கட்டுறேன்னு கேட்டேன்.
சரி.
ஆஸ்பத்திரி போறதுக்கு விஷம் மேல ஏறிடக்கூடாதுப்பா, அதனாலதான் இறுக்கி கட்டுறேன்டாரு. இந்த யோசனை எனக்கு வந்துச்சு. என் மாமியார காதுகிட்ட பாம்பு வந்துச்சா இந்த விஷம் வந்தா மாமியார் செத்து போயிரு பதறிக்கிட்டு விஷம் உள்ள இறங்காம தடுக்கிறதுக்கு நான் தான் கழுத்துல கொச்சக்கரை போட்டு இறுக்கி கட்டுனேன். செத்து போயிருச்சு.
என்ன நீ திருந்தல?
ஏண்டா டேய், பொம்பளையால கொண்டு விட்டு அப்படி மாமியார் இருடா, ஒரு லட்சம் தெரிஞ்சு போச்சு. வாடா ஐயா.
என்ன சொல்லுவானா? தேடி வந்தது மான் இல்ல, அழகான மங்கை அவள்.
இந்த
யார் தெரியுமா? உன் தங்கச்சி வள்ளிதான்.
வள்ளி உமக்கு எதுக்கு
கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
கல்யாணமா?
ஏன்டா அழுகுற?
இன்ன வரைக்கும் நீ என்னென்னமா சொன்ன ஏத்துக்கிட்டேன். என் தங்கச்சியை போய் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றீங்களே, கட்டிக்கங்க மச்சான், பொண்ணு உங்களுக்கு தான்.
என்னையா பண்றது? சரி, ஆமையா மாப்பிள்ளை எப்படியா?
ஆனா ஒரே ஒரு சத்தியம் பண்ணி, சூப்பர் மாப்பிள்ள, ஒரே ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடுங்க.
என்ன செய்ய சொல்லுங்க.
என் தங்கச்சி உங்களுக்கு கட்டி கொடுத்த பின்னாடி சத்தியம் பண்ணுவியா?
வாயா
என் தங்கச்சி உங்களுக்கு கட்டி கொடுத்த பின்னாடி கடைசி வரைக்கும் என் தங்கச்சிக்கு நீங்க தண்ணியே வராம பாத்துக்கணும்.
முன்னாடி.
அதனாலதான் மாமியா கொண்டிருக்க.
அதனால மாமியார் சொல்லிருக்காடா. இந்த உலகம் இல்லையா? நீரின்றி அமையாத உலகம் என்ன? நீர் இல்லாம என்ன ஜீவன்றா வாழ?
ஆமா இல்ல, கண்ணீர் தண்ணியை சொல்றேன்.
விடுங்க. யாரு உங்க சத்தம் கேட்காது.
அங்கதான் உங்களுக்கு விஷயம் இருக்கு. என் தங்கச்சி உள்ளதான் காவ காக்குது. நீங்க விரட்டுங்க, என் தங்கச்சி வரும்.
வருமா புள்ள?
இன்னைக்கு உண்மைக்கே என் தங்கச்சி வருது. இன்னைக்கு என் தங்கச்சி வரும். நீங்க பார்த்து எது என் தங்கச்சின்னு சொல்லிட்டீங்கன்னா பொண்ணு உங்களுக்கு.
போது.